கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி எப்படியோ வந்து துணை மாப்பிள்ளையே ஆக்கிட்டாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி அத்தை. அதே மாதிரி மகேஷுக்கு என்னென்னலாம் வந்து செய்கிறாங்களோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம கார்த்தி தான் வந்து செய்யணும். அதுதான் வந்து என்னோட ஆசையும். துணை மாப்பிள்ளையாக வந்து இருந்த கார்த்தியை வந்து மாப்பிள்ளையாக வந்து ஆக்கணும். என்ன பண்ணலாம், இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து இவர் தான் மாப்பிள்ளையாங்கிற அளவுக்கு வந்து யோசிக்கணும். என்ன பண்ணலாங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மயில் வாகனம் அப்பன்னு பார்த்து அவங்களுக்கு ஒரு யோசனை வந்து தோணுது. கார்த்தியோட ரெண்டு அண்ணன்கள்ட்டையும் வந்து பேசுகிறாங்க. இப்போ நான் இன்னொரு வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஐடியா வந்து சொல்கிறாங்க. அடுத்தது வந்து எப்படி இருந்தாலும் டான்ஸ் போட்டி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது பொண்ணையும் மாப்பிளையும் வந்து டான்ஸ் ஆட வச்சா நல்லா இருக்குங்கிற மாதிரி சுற்றி இருக்கிற எல்லாரும் சொன்னோன்னே சரி ஆடட்டும் ஆடட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. ஏன்னா அவங்களுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. மகேஷை வந்து ஸ்டேஜுக்கே வந்து ஏற்றாத அளவுக்கு தான் அவங்க வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் திட்டம் போட்டுட்ருக்காங்க. இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க பரவாயில்ல, இப்போ நம்ம ஸ்டேஜுக்கு ஏற விடலைன்னா அதுக்கப்புறம் சரி வராது, ஏதாவது மேலே பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ரேவதி வந்து அம்மா டான்ஸ் ஆடட்டுமேம்மா அப்படின்னு சொன்னோன்னா சரிங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து சந்திரா வந்து சொல்கிறாங்க மகேஷ் கிட்ட. அத்தை வந்து உங்களை தான் வந்து நடனம் ஆடுறதுக்காக வந்து ஸ்டேஜுக்கு வந்து கூப்பிட்றாங்க, ரேவதியும் உங்களுக்காக காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து கோட்டை வந்து வேக வேகமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. மயில் வாகனம் கோட்டில் வந்து ஏதோ செடியை வச்சு ஏதோ ஒன்று பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மயில் வாகனம் இந்த கோட்டை எப்படி இருந்தாலும் நம்ம மகேஷ் கிட்ட கொடுத்தா அவன் டான்ஸாக ஆடுவான், அவன் வித்தியாசமாக டான்ஸ் ஆடுவான், எல்லாரும் பார்த்து சிரிச்சிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம். அப்பன்னு பார்த்து மகேஷ் எங்கடா போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் கீழே போய் ரேவதி கிட்ட டான்ஸ் ஆட போகிறேன். ரேவதி கிட்ட டான்ஸ் ஆட போறியா, அதெல்லாம் ஆகட்டும், ஒன்று நான் போக விட்டுருவேனா அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா, இவன் இது மாதிரி சாதாரணமாலாம் வந்து கிளம்பக்கூடாது, இவன் ஸ்பெஷலாக வந்து போகணும், இந்த கோட்டை வந்து போட்டுட்டு டான்ஸ் ஆடினா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ ஏதாவது வந்து இடக்கு முடக்காக வந்து பண்ணுவ, இது எல்லாத்துக்கும் வந்து நான் பொறுப்பாக மாட்டேன், உன் பேச்சையே நான் கேட்க மாட்டேன், நீ தானே வந்து என்ன ரூமில் வச்சு பூட்டின அப்படின்னு சொல்லும்போது என்னப்பா அதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிட்டியா என்ன, நான் உன்கிட்ட விளாடாம வேற யார் விளாடுவா அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசுனாங்க. இவன் போகிற போக்க பார்த்தா கோட்டை வந்து போட்டுக்க மாட்டான் போல இருக்கே, நீ கொடுக்கறத நான் வாங்கவே மாட்டேன்னு சொல்லி மகேஷ் வந்து கரெக்டாக வந்து முடிவு எடுக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல சரிப்பா அத்தை தான் போட்டுக்க சொன்னாங்க, நீ வந்து எதுவாக இருந்தாலும் அத்தை கிட்ட பேசிக்க, நான் அத்தைக்கு ஃபோன் அடிக்க போகிறேன். என்னது அத்தைக்கு ஃபோன் அடிக்க போறியா, என்ன சொல்லுவ? கோட் வந்து நீங்கள் போட்டுக்க சொன்னீங்க, அவன் ப்ளூ கலர் கோட் பிடிக்கவே இல்லை, எனக்கு வேறு கலர் கோட் வேணும்னு கேட்குறான்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் சொம்பு இருந்தால் தான் தாலி கட்டுவான்னு என்னென்னமோ சொல்லுவேன். ஏன் ரேவதி உனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவேன். எனக்கு அப்போ என்ன தோணும்னு எனக்கே தெரியாது, பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, இது எல்லாத்தையும் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொல்லுவீங்களா? ஆமாம், கோட்டை போட்டுட்டு போய் டான்ஸ் ஆடுறேன்னா ஓவராக தான் சீனை போட்டுக்கிட்டு இருக்கான். என்னடா கேப்பியா மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏ வாங்கிக்கப்பா, இல்லாட்டி இதை ஒரு வச்சு பிரச்சனையாக்கி விட போகிறாங்க, நான் தான் உன் பக்கத்தில் நிற்கிறேன்ல, இனிமேட்டு இவனால் எந்த சதியும் வந்து பண்ண முடியாது அப்படின்னு மாயா வந்து சொல்கிறாங்க. அதையும் தான் பார்ப்போம்னு சொல்லி இந்தாப்பா இதை வாங்கிக்க போறியா இல்லையாங்கிற மாதிரி கேட்டோன்னே அப்படியே வாங்கிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. கீழே இறங்கி வராங்க. சரி இந்த கோட்டை வந்து போட்டுப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த கோட்டை வந்து அப்படியே வந்து மாட்டிக்கிறாங்க. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா எனக்கு இந்த Coat சூட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரேவதியும் நம்ம மகேஷும் வந்து டான்ஸ் ஆடலான் இருக்காங்க. அப்படியே வந்து ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து என்னப்பா ஸ்டேஜில் மகேஷ் போய் நிற்கிறான். பரமேஸ்வரி பாட்டி வந்து சமகோபத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. பாட்டி இனிமேட்டு அவனே வந்து கீழே இறங்கி வந்துடுவான், அந்த அளவுக்கு விசேஷமாக வந்து ஸ்பெஷலாக வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உண்மையாக தான் சொல்கிறியா? என்ன பாட்டி எனக்காக நாட்டாம இடத்தையே வந்து விட்டு கொடுக்குறீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்காக நான் இது செய்ய மாட்டேனா? சரி நடந்துச்சுன்னா நீ தான் நாட்டாம அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே டான்ஸ் ஆட சொல்கிறாங்க ஒரு பாட்டுக்கு. உடனே வந்து அந்த இடத்துல அப்படியே டான்ஸ் ஆடலான்னு இருக்கிறப்ப கோட்டு போட்டதுனால அங்கே வேற மாதிரி ஏதோ ஒரு ஃபீல் ஆகுது போல இருக்குது. இங்கேயும் அங்கேயும் வந்து அரிக்குது போல், எல்லாத்தையும் வந்து சொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி வந்து கரெக்டாக தான் வந்து பார்த்து மாப்பிள்ளையை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்களாங்கிற அளவுக்கு வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல மகேஷுக்கு வந்து ஒன்றும் புரியலை, என்னடா அது இப்படியெல்லாம் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரேவதி கையை பிடிச்சி டான்ஸ் ஆடுவாங்கன்னு பார்த்தா அவரே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. என்னப்பா இப்படி ஒரு டான்ஸை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, புது வகை டான்ஸ் போல இருக்குது, மாப்பிள்ளைக்கு இது மாதிரி ஆளை தான் பிடிக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசாக வந்து முடிச்சிருந்தாங்க. என்ன பாட்டி சவாலில் ஜெயிச்சிட்டேனா சூப்பர்ப்பான்னு சொன்னோன்னா மகேஷ் வேக வேகமாக கீழே இறங்கி வராங்க.